குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம். மாஸ்டர், நான் சண்முகம் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு நிகழ்வு மாஸ்டர், அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு மாஸ்டர் இந்த வாய்ஸு. மாஸ்டர், இன்னைக்கு ஏர்லியாக நான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒர்க்குக்கு ஒரு மிஷின் ஒன்று ப்ராப்ளம், ப்ரோக்ராமிங் ப்ராப்ளம் நான் ரெடி பண்ணி ஓட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே போக வேண்டியதாக இருக்குது. நான் உள்ளே போயிட்டேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரோட வைண்டிங் வந்து வீக் ஆகி போயிடுச்சு. அது அது எங்கள் ஹெச்ஓடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், நீ உள்ளே இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது, அதனால நீ இந்த மோட்டரை நீ டிசி போட்டு அவுட் பாஸ் போட்டு கொடுத்துரு அப்படின்னாரு. ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவுட் பாஸ் போடுறதுக்காக நான் போகிறேன். ஆனால் அங்கே போனீங்கன்னா ரெண்டு பிசியுமே நெட்ஒர்க்கு, ஒன்றுக்கு ரெண்டு பிசி இருக்குது, ரெண்டு பிசியுமே நெட்ஒர்க்கு ஒர்க் ஆகலை. ஒன்று பிசி ப்ராப்ளமாக இருந்தது, இன்னொன்று நெட்ஒர்க்கு ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் இன்னொருத்தர் வர வரைக்காக ஒரு எட்டு மணி வரைக்கும் கொஞ்சம் எட்டரை வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போது எங்கள் ஹெச்ஓடி கிட்ட போட்டாச்சான்னு ஒரு எட் எட்டு மணி எட்டு பத்துக்கு கேட்குறாரு. என்னால் அந்த இடத்துல போடலை அப்படின்னு தான் நானும் சொல்கிறேன். எப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டியா முதல்லயே அப்படின்னு அவரும் திட்டாரு. என்னோட பாஸ்வேர்டு உனக்கு கொடுத்துருக்கணும்ல அப்படின்ட்டாரு. பயங்கரமாக அவர் கெட்ட வார்த்தை மட்டும் எனக்கு திட்டல, அந்த அளவுக்கு அவர் ஃபோனில் தான் இது அவர் அவர் ஃபோனில் தான் எனக்கு திட்டுறாரு. நான் அப்பவும் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க சார், அதனால தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம் இல்லைன்னா நான் பொண்ணு வந்துடுறாங்க, வந்தோன்னா நம்ம பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. அந்த பொண்ணு வந்துட்டாங்க. அந்த பொண்ணுகிட்ட தான் சொல்லிட்டாங்க சார், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த போட்டுடலாம் அப்படிங்கிறேன். அவரும் சொன்ன மாதிரி இதையவே சொல்லிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி அவர் திட்ட ஆரம்பிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். இது எல்லாமே மாஸ்டர் ஃபோனில் தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் அவ்வளோ கோவத்தில் மறுக்காம முதல்ல பாஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் போயிருக்கோம், இந்நேரம் நான் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே அவர் தாட்டாகவே இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்புறம் அவர் கோவத்தில் திரும்ப எங்கிட்ட பிசி கிட்ட வர்றாரு. என்னோட ரூம் ஒன்று இருக்கு, அந்த ரூமுக்குள்ளே வர்றாரு. ஒரு வந்து உங்கள்கிட்ட சொல்லியே வேஸ்ட்டு, ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நீங்கள் சொன்ன ஒன்று தான் எனக்கு ஞாபகம் வந்தது. என்னென்னா, முதல்ல இதே மாதிரி ஒரு ஹெச்ஓடிகிட்ட நான் பேசியிருப்பேன். அவர் பேசுகிறப்போ ஒரு தாட்டை கவனிக்க கவனிக்க எனக்கு ரொம்பவே சிரிப்பு அதிகமாக போயிருந்தது. அது ரொம்பவே அவர் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாரு, பயங்கரமாக திட்டிட்டாரு. உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் வாய்ஸ் போட்டேன். அப்போ இந்த தடவை நீங்கள் அதுக்கு நான் ரிப்ளை நீங்கள் கொடுத்துருப்பீங்க, ஸ்ப்ரே பண்ண. அப்போ அன்னையிலேருந்தே நான் யாரெல்லாம் பேசுகிறேனோ யாரெல்லாம் பழகுறனோ அவங்ககிட்டலாம் அந்த கண்ணை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது எப்பெல்லாம் என்னால் முடியுதோ அந்த மாதிரி அந்த பயிற்சியை பண்ணுவேன். நான் இன்னைக்கு அதே மாதிரி தான் அவர் அந்த தாட்டில் திட்டுறாரு. அவர் என்னவா இருக்கிறாரு, அவர் என்ன சக்கரத்துல இருக்காரு, மேலே ஏறி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காரு. அதையும் நான் கவனிக்க கவனிக்க நீங்க சிரிப்பு தான் மாஸ்டர் வறுக்க வராங்க.
அப்போ நீங்க சொன்னது எனக்கு மைண்ட்ல கிளிக் ஆன மாதிரி அவர் கண்ணை பார்க்க ஆரம்பிச்சுட்டு ரெண்டு ஒரு மூணு ஒரு அஞ்சு செகண்ட் தான் இருக்கும், மிஞ்சி போனா ஒரு பத்து செகண்ட் அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னால அது நம்பவே முடியல. நீங்க சொன்ன மாதிரி லைட்டான ஒரு ஸ்மைலு, அந்த பார்வை, அதுதான் அந்த இடத்துல செம்ம இதாச்சு மாஸ்டர். அப்புறம் அப்படியே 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 அவர் ரொம்பவே சாந்தமாயிட்டார். ரொம்பவே அருமையான ஒரு இது. ஒவ்வொருத்தர் உணர்ந்தாதான் தெரியும். ஏன்னா அந்த இடத்துல, ஏன்னா நான் ஒரு நான் இதுக்கு முன்னாடி திட்டுறப்பெல்லாம் நான் ஆப்போசிட்ல நான் அவ்வளோ திட்டியிருக்கேன், நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஆனா இந்த நிகழ்வு ரொம்பவே அவர் ரொம்ப பீக்கில் இருந்தார், போன்ல அவ்வளோ பீக்கில் இருந்தார். ஆனா நேர்ல பார்த்து அவரோட கண்ணை அந்த ஸ்ப்ரே பண்ணும்போது கண்ணவே பார்த்துட்டு இருந்தோம்னா அவர் அப்படியே கூடாயே அப்படியே ஸ்மைல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நன்றிங்கிற ஒரு வார்த்தையில இதெல்லாம் சொல்லவே முடியாது மிஸ்டர். அதுக்கு மேல I love you mister.
எல்லாம் கரெக்டாக செஞ்சீங்க, எல்லாம் சரி. சிரத்தா பாருங்கள் அங்கே மிஸ் ஆகிருக்கு. ஒரு பிரச்சனைக்காக நம்ம அங்கே போகிறோம், அந்த இடத்துல வேற ஒரு பிசி ப்ராப்ளம் இருக்குது. அந்த பிசி காரங்க எட்டு மணிக்கு தான் வருவாங்க. அப்போ ஒரு மணி நேரம் ஒன்றரை நம்ம சும்மா இருக்க வேண்டியிருக்கும். அப்படிங்கும்போது உடனே தகவல்கள் வந்து தலைமைக்கு தெரியப்படுத்தியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டேன், பிசி கனெக்டர் இல்லை, பிசியில் ஆள் இல்லை அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருந்தீங்கன்னா அவர் ஒரு வேறு ஏற்பாடு கூட பண்ணியிருப்பார். பிசி தெரிஞ்சவங்க அல்ல அவரே கூட வந்து அந்த பிசியில் உட்காந்து அந்த என்ன இப்போ பண்ணணுமோ அதை பண்ணியிருப்பார். அப்போ கம்ப்யூட்டரில் ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மளாவே அவங்க வர வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுறதை விட்டுட்டு உடனடியாக யார் நமக்கு கமாண்டர் கொடுத்தாங்களோ அவங்க தலைமைக்கு தகவல் தெரிவிச்சிருந்தோம்னா அந்த விஷயம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிருக்கும். நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிருக்கலாம். ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அதை தான் அவங்க சுப்பீரியர் சொல்ல வராங்க. ஸோ நம்ம அங்கே சிரத்தையை மிஸ் பண்ணுறோம் பாருங்கள். மாஸ்டர் சொல்கிறதுல எல்லாம் பிடிச்சிக்கணும். ஸோ ஒரு வேலையை எந்த விதத்துலையாவது சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் முடிக்கிறது தான் கர்மயோகம். ஆனால் அதை பாருங்கள், அடுத்த முறை வரும்பொழுது இந்த மாதிரி இருக்க தவறு. அவர் கோபமாக திட்டுறதுக்கே நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அவர் கோபமாக திட்டினதுக்கப்புறம் அவர் கண்ணை பார்த்து அதனால வந்து அவர் கூலாகிறது அதெல்லாம் இல்லாமல் அவரை ஏன் நம்ம கோவப்படுத்தணும்? கண்ணை பார்த்தீங்க கூலானீங்க, ஒரு இது சமாச்சாரம் வேலை செஞ்சதில் ரைட் எல்லாம் ரைட்டு. அவரை கோவப்படுத்திட்டீங்களா, அந்த கர்மம் உங்களோட சேர்ந்தது தானே, உங்களால் தானே அவர் கோவப்பட்டு டென்ஷன் ஆகிறாரு. அவர் உடம்புல ஒரு சில ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், ஆண்மை குறைவு ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது கோவத்தினால. அதுக்கு நீங்கள் காரணம் ஆயிட்டீங்களா? கொஞ்சம் விழிப்போட சிரத்தையாக இருந்திருந்தீங்கன்னா அந்த கர்மம் உங்களுக்கு வந்திருக்காது இல்லையா? அதையும் கருத்தில் வச்சுக்கணும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல்னா நம்மளாக முடிவு பண்ணக்கூடாது. அந்த மேலே இடத்துக்கு தகவல் தெரிவிச்சிட்டா வேகமாக வேலையாகும். ஏன்னா நம்மளோட இதுக்கு நம்ம ரெண்டு மணி நேரம் ஆகும், அவங்க வந்ததுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். தகவல் மேலே கொடுத்துருந்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் அது முடிஞ்சிருக்கும். அதையும் பார்த்துக்குங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.